ராஜா ராஜ ராஜமார்கண்ட ராஜ உரண்ட ராஜ உரண்ட ராஜ கோலாகாலன் அவரங்கக்கூடிய இந்தி தேசாதிபதி சஞ்சவ மகாராஜாவுக்கு வெகுமரார்.
மார்பா தோம்த்துக்கடா.
ஸ்பீக்கர் வைப்பா.
யாரு அது? அப்படி வர சொல்லு.
ஏம்பா குசு விட்டா வரும் சவுண்ட்.
டேய் காவலன்
ஐயா
டேய் அடடி மறந்தாரம். டேய் காவலன்,
ஐயா
நான் தமிழ் ஐயா வேணானா?
இல்ல
தமிழ் ஐயா வேணாம். டேய்
போட்டு குரல் கொடுக்கணுமா இல்லையா? சவுண்டு வரல.
என்ன சவுண்ட் வரல? என்ன சவுண்ட் வரல?
அச்சா அது கிட்ட போன்றாங்க, ரத்தம் வரும். அவருக்கு மட்டும்தான் உயிர் உடம்பு, மற்ற பேர்த்துல
வேண்டாம், அந்த கதையை அப்படியே விடு.
சரி விட்டுருப்பா.
என்ன சொல்றப்பா?
கதைய கதையை விட்டுரு சொன்னியே.
என்ன கதையா? வாங்க.
ஏய் கட்டுறா மூட்டியா,
ஏய் இதே கூட எந்த கதையை விட சொன்ன?
நீ தான் சொன்ன.
எந்த எந்த கதை எந்த கதையை விட சொன்ன?
ஏ பிரேமே
வேண்டாம், கதையை இப்போதோடு விட்டுட்டா ஐம்பதாயிரம் மடம் பரவாயில்லையா?
ஆ ஆ அது எப்போ போய் வீந்து போச்சு போட்டியில் இன்னுங்குதா?
எப்ப வந்தது? எப்ப வந்தது?
இப்போ நீ காலை வச்சு பாரு, காலை ஏத்தாந்து வெளியே வச்சிய அப்போ போய் வீந்து போச்சு.
எங்க? ஆமா, சாயந்தரம் வெளியே வந்து முடிஞ்சு போச்சா?
உன்ன உன்ன என்ன
ஆ
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கோவிந்தா.
கோயிந்தா
கொடுக்காம விடுவா வாடா நீ. ஆ
அந்த வாங்கி கொடுக்கணும் இருக்குது.
டேய் காவல்,
இன்னும் கூட கும்ப சீக்கிரம் கம்மியா ஆடலாம், தப்பு இல்லை. தாய் கிராமம்
தாய்
நாடு நாடு.
இருந்தாலும் வந்தவர் அபிராரான் யார் என்று புரிகிறதா?
ஆ ஏய் ஏய், விளக்கத்தை சொன்னால் அல்லவா தெரிந்து கொள்ள முடியும்.
புரியல, தெரியவில்லை, தெரிவிக்கின்றேன்.
ஆமா ஆமா. ஆ ஆ, சொன்னாத சொன்னாதானே
என்ன என்னடா என்ன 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 பாவ? ஆ ஆ என்னடா உனக்கு?
நீ நான் சொல்ற சொன்னா தெரியுமாடான்னு சொல்லு.
சொல்லு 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 சொல்லுங்க சொல்லுங்க.
வார்த்தை, உன் பேரு, நாடு, ஊரு, பேரு.
நான் யார்? டேய், இவர் ரொம்ப போச்சு அந்த இடத்துல. தெரிவிக்கிறீங்க, கவனம் இருக்கிறதா?
மானிட்டா
என்ன என்ன நீட்டா?
இல்ல சுத்துதே சுத்துதே ஆயா.
என்ன என்ன நீட்டா? என்ன நீட்டா? என்னடா நீட்டா?
அவ பத்தியா, அவங்க பத்தவங்களுக்கு தான் தெரியும்.
காவல், நான் யார் தெரிய வருமா?
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க, சொன்னாதானே தெரியும்.
சைந்தவன் இந்த வயலா இந்த வயலா
ஐயோ
இப்போதாவது தெரிந்து கொண்டாயா?
ஒண்ணும் புரியல.
ஒண்ணு புரியலடா, புரியவில்லை.
அதான்
ஏன் புரியவில்லை?
கூச்சல்.
கூத்து வச்சுன்னு சொன்னா மிஸ்கார், கூத்து வச்சா எது அதுக்கு வேலைடா?
கண்ணுக்கும் காதுக்கும் தான்.
கண்ணுக்கு காதுக்கு வேலை. உள்ள சொல்லுங்கிறமா, கூத்து வச்சதுக்கு வேலை.
கண்ணுக்கு காதுக்கு.
வயிறார சாப்பிட்டோமா, அமைதியாக உட்கார்ந்தோமா.
ஆ
இந்த சைந்தவன் கர்வ வாங்க வந்த கூத்தே வைத்திருக்கிறாங்கன்னு சொன்னா என்னடா சாத சைந்தவன், அவர் எப்பட்டவர் எப்பப்பட்டவர் விளக்கமா அமைதியாக கிடந்தா தெரியும்.
ஆ
சரி, நாங்க பேசுறோம், பாதி நேரம் நீங்க பேசுறீங்களே, காலைல வாங்க நம்ம பாதி குத்துற போறோம் உங்களுக்கு.
இல்லை,
நமக்கு என்னடா டே அமைதியா உட்காந்து
அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
ஆ
நம்ம அவங்கள தொல்லை பண்ணக்கூடாது, அவங்க நம்மள தொல்லை பண்ணக்கூடாது.
தொல்லை பண்ணக்கூடாது.
அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாருங்க.
பேசலாம், தவறு கிடையாது. என்ன பண்ணணும்? பேசணும் எண்ணெய் இருந்தா யார் கூட பேச போறீங்களோ கைப்பிடி அத்து சென்று தூரமா பேசிட்டு வந்து எங்க நல்லதா இருக்கும்.
ஆ போகிறதுக்குள்ளே பேசுகிற இடத்துல மறந்து போடுவோம். அதனால தான் இங்கேயே பேசிடுது.
ஏன்னா ஒரு செயலை செய்யணும்னு சொன்னா மற்றவங்களுக்கு பாதகம் வரக்கூடாது இல்லையா?
ஆ ஆமாம்
அப்படி நடக்கணும். கூத்து வச்சு நம்ம தான் பேசுறோம், நம்ம வயிற்று நோவு நம்ம கத்துறோம்னு சொன்னா உனக்கு என்னப்பா? சரி, அந்த கதையை அப்படியே விடு.
சரி.
நான் யார் தெரியுமா?
ஆ
என்ன
சொன்னா தானே தெரியுமா தெரியுமாண்ணா.
கேவலன்.
ஆ
உலகத்திலேயே நாடுகளும் ஐம்பத்தாறு நாடுகள், ஐம்பத்தாறு நாட்டிலேயே சிறப்பு வாய்ந்த நாடு
ஆ நாடு ஆ சிறப்பு வாய்ந்த நாடு.
அதுவே சிந்து.